கிளைத்துப் புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்துப் புறப்பட்ட வேற்கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்துப் பிடித்து பதைக்கப் பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்துத் தவிக்கின்ற என்னை எந்த நாள் வந்து ரட்சிப்பையே? கிளைத்துப் புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்துப் புறப்பட்ட வேல்கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்துப் பிடித்து பதைக்கப் பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்துத் தவிக்கின்ற என்னை எந்த நாள் வந்து ரட்சிப்பையே? கிளைகளோடு புறப்பட்டு வந்த சூரபத்மனின் மார்புடனே கிரவுஞ்ச மலையையும் ஊடுருவித் துளைத்து கொண்டு வெளிப்பட்ட வேலாயுதத்தை உடைய கந்தப்பெருமானே, துறவிகளின் மனத்தை வளைத்து பற்றி கொண்டு அவர்கள் துடிதுடிக்குமாறு வதை செய்யும் கண்களை உடைய பெண்களுக்கு மெலிந்து தவிக்கின்ற அடியேனை எப்பொழுது வந்து காத்தருள்வீரோ?
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. இளம் பிறை எந்தாய் ஜகம் வலம் வந்தாய் சுகம் நிறை நின்றாய் அகம் தனை தந்தாய். கந்தர் அலங்கார வரிசையிலே 32வது பாடலான கிளைத்து புறப்பட்ட சூர் மாருடன் கிரி ஊடுருவ துளைத்து என்கின்ற பாட்டை இப்போது பார்க்கலாம், அனுபவிக்கலாம். கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேற்கந்தனே, துறந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை எந்த நாள் வந்து ரட்சிப்பியே. இந்த பாடல்ல கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு கருத்து என்னன்னு கேட்டா, வேல் கந்தனே வந்து ரட்சிப்பியே, வேலை வைத்துக் கொண்டிருக்கின்ற கந்த பெருமானே நீ என்னை வந்து ரட்சிப்பாயே என்று கேட்கிற மாதிரி இந்த பாடலை அமைத்திருக்கிறார். இதுல புறப்பட்டு புறப்பட்டுன்னு ரெண்டு தரம் போட்டிருக்காரு. இதை நல்லா கவனிக்க வேணும். போருக்கு பயந்து சண்டை போட்டு முருகனை பார்த்த சூரபத்மாதி அந்த போர்க்களத்திலே முருகனை பார்த்து இந்த குழந்தைய நம்மளை கொல்ல போறது அப்படின்னு நினைச்சுண்டு என்ன பண்றது தெரியல, நாளைக்கு வா சொல்லிட்டார் சுவாமி, பொறுத்து இருந்து உன் மனசை மாத்திண்டு நாளைக்கு வந்து திருவடியை பணின்னு சொல்லி வீரபாபு சொல்ல சூரபத்மன் திரும்பி போறான். மறுபடியும் அடுத்த நாள் சண்டைக்கு வரான். ரெண்டாம் தரம் மனசை மாத்திண்டு சண்டைக்கு புறப்பட்டு வர்றதுனால புறப்பட்டு அப்படிங்கிற வார்த்தையை சொல்றார். முருகனுடைய வேலானது முருகனுடைய ஆக்ஞாயை எடுத்துட்டு தான் போய் சண்டை போடும். இந்த சூரபத்மன் பண்ற அட்டகாசத்தை பார்த்து தாங்க முடியாத அந்த வேலானது தானே புறப்பட்டு போய் சண்டை போட்டுட்டு வந்துதான். அதனால இப்போ போருக்கு போயிட்டு வந்தான்னு சொல்ல மாட்டாங்க, போருக்கு புறப்பட்டான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவ மனைவி கணவன்ல சண்டை வந்தா புறப்பட்டு போயிட்டா அப்படின்னா, அந்த புறப்படுறது அப்படின்பது என்னன்னா ஒரு காரியத்துக்காக அங்கிருந்து நகர்ந்து போறது. அதனால புறப்பட்டுன்னு வார்த்தை. ஒண்ணு சூரன் புறப்பட்டு போனா மரமாக மாறி, ரெண்டு முருகப்பெருமானுடைய வேல் புறப்பட்டு போச்சு. அதனால புறப்பட்டு புறப்பட்டு ரெண்டு தரம். கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன், சூர் மார்புனா சூரனுடைய திருமார்பு, அவனுடைய மார்பு மலை போன்றதான். அதனால ஆணவம் கண்வம் மாயையை மூணு மலையாக வச்சுண்டு சூரபத்மன் ஒரு மலையாகவும் தாரகாசுரன் ஒரு மலையாகவும் கிரௌஞ்ச பருவத்தை ஒரு மலையாகவும் வைத்து இந்த ஆணவம் கண்வம் மாயை என்கின்ற அந்த மூன்று மலைகளையும் முருகப்பெருமானுடைய ஞான வேலாகியது தாக்கி பிளந்து தரிப்பட்டு எரிபட்டு உதிரம் குமகுமன்னு ஒரு பாடலை சொல்றாரு முன்னாடி. அந்த அளவிலே சூரபத்மாதிகளை அழித்தார் முருகப்பெருமான் என்பதை கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் போட்டாரு. இந்த ஒரே ஒரு வார்த்தையில ஒரு புராணத்தை முழுக்க கையில கொண்டு வர்றது அருணகிரிநாதருடைய திறமை, தமிழ் திறமை. இந்த அருணகிரிநாதர் என்ன பண்றாருன்னா, கிளைத்து புறப்பட்டான்னு ஒரு வார்த்தை போட்டாரு. கிளைத்து புறப்படுதல்னா என்ன? கிளைனா என்ன? மரத்துல நிறைய இருக்கக்கூடியது கிளைகள். இந்த சூரபத்மாதிகள் கிளை கிளையா நிறைய வந்தாங்க. எதுக்காக அப்படின்னா அசுரர்களுக்கு குருவா இருக்கக்கூடியவன் சுக்கிரன், தேவர்களுக்கு குருவா இருக்கக்கூடியவர் பிரகஸ்பதி. இந்த அசுரர்கள் குருவான சுக்கிராச்சாரியார் என்ன சொன்னார்? அசுரர்கள் மலிந்து வருகிறார்கள், அவங்க போயிட்டாங்கன்னா மறுபடியும் சண்டைக்கு ஆள் இருக்காது, ஒரு துன்பம் இருள் இல்லாம வெளி வெளிச்சம் கிடைக்காது. ஆகையினால் அசுரர்களை வளர்க்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமானிடம் சஞ்சீவினி மந்திரத்தை வாங்கிட்டார். இறந்தவர்களை பிழைக்கக்கூடிய மந்திரம் சுக்கராச்சாரியார்ட்ட கையில் இருந்தது. அசுரர்கள் இறந்து போனா மறுபடியும் அவங்களுக்கு உயிரை கொடுத்து காப்பாற்றிடுவார் சுக்கிராச்சாரியார். சுக்கிர குரு, அசுர குரு அவர். அவர் என்ன பண்ணார், போய் அங்க போய் அசுரேந்திரன் ஒருத்தன் அவன்கிட்ட போயிட்டு, அரக்கர்களே முதியவன் அதுக்கு அசுரேந்திரன், அவன்கிட்ட போய் நீ வந்து எப்படியாவது அசுரர்களை ஜாஸ்தி அதிகமா ஆக்க வேண்டும் சொல்ல, அந்த அசுரேந்திரன் என்ன பண்றான், அவன் வந்து மங்களகேசி அப்படிங்கிறவளை மணந்து கொண்டு அவள் மூலியமா சுரசி அப்படி என்கின்ற மாயையை பெற்று வருகின்றான். இந்த கிளைத்துங்கிற ஒரு வார்த்தைக்காக இந்த விஷயம் எல்லாம் நாம கேட்க வேணும். என்ன விஷயம்னா, அந்த சுரசி என்கின்ற மாயையை பெற்று தந்த அந்த மாயையானவள் பிரம்மனின் புத்திரராகிய காசியப்ப மகரிஷிட்ட போய் அவருடன் கலந்து அவ என்ன பண்ணினா, இங்க அருணகிரிநாதர் சொல்ற, வளைத்து புறப்பட்ட வேல் கந்தனே திறந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை எந்த நாள் வந்து ரட்சி பேசினார். துறந்தோர் உள்ளத்தைனா இந்த பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை மூன்றையும் துறந்து இறைவனுடைய திருவடியை நினைச்ச கொள்ள கொண்டிருக்கிறவர்கள் துறந்தவர்கள் துறவிகள். துறவிகள் ஞானிகள் எல்லாம் இந்த மூணுல படாம எப்படியாவது ஆண்டவன் நம்மளை காப்பாற்றணும்னு வந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த துறவிகள் போல இருந்தா கூட அவங்களை இந்த காசியப்ப மகரிஷி மாதிரி ரிஷியவே அந்த மாயையானவள் தன் கண்ணாலே மயக்கி விழியாலே காதல் வலை வீசி அவரிடத்திலிருந்து பிள்ளைகளை பெற்றெடுத்தால் தாரகாசுரன். அவர் மாயையானவள் சூரபத்மா அவன் காசியப்ப மகரிஷியோடு சேர்ந்து சூரபத்மன், தாரகாசுரன், கஜமுகன், அஜமுகி என்ற நால்வரை பெற்றெடுத்தார். இந்த சூரபத்மன் என்ன பண்ணினா, சுக்கராச்சாரியாருடைய அருளினாலே சிவபெருமானை நினைத்து தவம் இருந்து தாரகாசுரன், சிங்கமுகன் இவர்களோடு சேர்ந்து சிவபெருமானை கொடுத்து கடும் தவம் என்றார். சிவபெருமான் மகிழ்ந்து கருணை கூர்ந்து காட்சி தந்து 1008 அண்டங்களையும் 108 யுகம் ஆளுமாறு வரத்தையும் தந்து வஜ்ர யாக்கையை கொடுத்து ஒரு நொடியில் உலகை வலம் வரும் இந்திரஞான தேரை கொடுத்து சிங்க வாகனத்தை கொடுத்து 16,000 கோடி சேனைகளையும் வழங்கினார். பின்னர் அவன் வந்து தன்னுடைய சக்தியை உபயோகித்து யாராலும் வெல்லப்படைய சிவன் தன்னுடைய சக்தி அல்லாது உம்மை யாராலும் வெல்லப்படாது என்ற கருணையும் புரிந்தார் சிவபெருமான். இப்படி தானாகவே வந்தாதான் சூரனை கொல்ல முடியும், இல்லைன்னா சூரனை கொல்ல முடியாது. அந்த சூரபத்மன் இப்படி பெரிய பிரமாதமான வரங்களை எல்லாம் வாங்கி கொண்டார். வாழ்ந்து பத்தாதுன்னு பத்மகோமலையை மணந்து பானுகோபன், அக்னிமுகன், ஹிரண்யன், வஜ்ரபாகு என்ற புதல்வர்களை பெற்றார். அதுக்கு மற்ற மனைவிகளிடம் லட்சம் புத்திரர்களை பெற்றானாம். சிங்கமுகன் தர்மன் மகளை மணந்து அதிசூரன் என்பவனை பெற்றான். தாரகன் கௌரியை மணந்து அசுரேந்திரனை பெற்றார். அஜமுகி துர்வாசரை மணந்து இல்வலன் வாதாபி என்றவர்களை பெற்றெடுத்தார்கள். அவர்கள் அகஸ்தியராலே அழிக்கப்பட்டார்கள். இந்த இத்தனை குடும்பமும் இந்த மக்களும் இந்த மக்களோட சேர்ந்திருக்கிற சுற்றமும் சேர்ந்து ஒரு மாமரமாகி அங்க போய் சமுத்திரத்துக்குள்ள திரும்பி கமுந்து நின்னுட்டான் சூரபத்மன். அப்ப முருகப்பெருமான் வேலை விட்டு கொக்கு கொக்கு என்கின்ற அவன் வந்து ஒரு பட்சியா, கிரௌஞ்சசாகர பட்சியா மாறி போக அவன் பேரு கொக்குன்னு ஆச்சு. கொக்கு தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுமுன்னு அருணகிரிநாதர் சொல்றார். அந்த அளவுல அவனை வெட்டி பிளந்தது முருகன் கையில இருக்கக்கூடிய பேர். இந்த பாடலுடைய கருத்து, மரக்கிளைகள் போல் மக்களும் சுற்றத்தாருடன் சேர்ந்து போருக்கு வந்த சூரபத்மனையும் அவன் மார்பாகிய மலையையும் கிரௌஞ்சகிரியாகிய மலையையும் தாரகாசுரனாகிய மலையையும் துளைத்து பின் மீண்டும் உருவி வெளிவந்த வேலாயுதம். அந்த வேலாயுதத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற கடவுளே ஒரு ரகசியத்தை போட்டு கந்தன் அப்படிங்கிற வார்த்தையை இங்க போடுறார். கந்தன் என்பவன் கால அந்தத்திலே வருகின்றவன் கந்தன். அங்க சொல்லும் போது அருணகிரிநாதர் தேவேந்திர சங்க வகுப்புன்னு ஒரு பாடல் அமைத்தது. அந்த பாடல அம்பிகை கந்தரின்னு சொல்றார். கரணமும் மரணமும் மலமொடு உடற்படு கடுவினை கடனினை காலாந்தரி கந்தரி நீலாஞ்சனி நஞ்சுமிழ் கனரரி கணபன குணமணி அணிபணி கணவலை மரகத காசாம்பர கஞ்சுளி தூஷாம்படி கொண்டவள் கனைகலர் இணையரர் உயிரவி பைரவி கௌரி கமலை குழை காழ்பாய்ந்த செழுங்கழ் நீர் தோய்ந்த பெருந்திரு கரைபொழி திருமுக கருணையில் உலகெழு கடநிலை பெற வளர் காவேந்திய பைங்கிளி மா சாம்பவி தந்தவன் அறநெடு வடவரை அடியோடு பொடிபட அலைக்கடல் கெட அயில் வேல்வாங்கிய செந்தமிழ் நூலோன் குமரன் குகன் ஆறுமுகன் ஒருவன் இருமுகன் அபிநவன் அழகிய குரமகள் தார்வேந்த புயன் பகை ஆமாந்தகள் அந்தகன் அடன்மிகு கடத்தட விகடித மதகளிர் அனவரதமும் அகலா மாந்தகள் சிந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி எனவர் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமேனு பாடல்ல சொல்லும் போது காலாந்தரி கந்தரி என்ற வார்த்தையை உபயோகிக்கிறார். அந்த கால அந்தம் சூரனுக்கு அந்த சமயத்திலே கந்தனாக காட்சி கொடுத்ததுனாலே அருணகிரிநாதர் போடுகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பல ரகசியங்கள் இருக்கின்றன.
இவர் சூரனுடைய வாழ்வு முடிந்து அவன் இறக்கின்ற சமயத்திலே முருகப்பெருமான் கால அந்தத்திலே வந்து கந்தனாக காட்சி கொடுத்து அவனை ரட்சித்து மேலும் மயிலும் சேவலுமாக எடுத்துக் கொள்கிறான். அப்படி பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை மூன்றையும் தொடர்ந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைத்து இழைத்து தவிக்கின்ற என்னை எந்த நாள் வந்து ரட்சிப்பேனா? விஸ்வாமித்திரரை மேனகை வந்து இவர் ராஜகுருவா இருக்கிறவர், தேவ பிரம்ம ரிஷியா வரணும்னு நினைச்சுன்னா ராஜ ரிஷியா இருக்கிறவர், அதற்காக தவம் இருந்தார். அவர் தவத்தை கெடுக்கிறதுக்காக இந்திரன் அனுப்பிச்சான் மேனகைய. மேனகை வந்து கண்ணை காட்டி மயக்கி அவரிடமிருந்து சகுந்தலையை பெற்றெடுத்தார். அந்த மாதிரி காஷ்யப மகர்ஷி மாயையாகியவள் வந்து மயக்கி இந்த அசுரர்களை எல்லாம் பெற்றெடுத்தார். இந்த மாயையினாலே கண்ணாலே ஏற்படுகின்ற காதல் வலை வீசி எப்படி இந்த மங்கையர்கள் இந்த மாதிரி வசம் பண்ணுகிறார்களோ அந்த விஷயத்தை எல்லாம் எடுத்து சொல்லது மட்டும் அல்லாமல் அந்த கந்த புராண கதையை ஒரு பாடலில் அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். பூமாசுரனே அணி மால்மறை மகாவிஷ்ணு மகாலட்சுமி மனசுல வச்சு ஹிருதயத்துல வச்சுட்டு இருக்கார். அந்த மகாவிஷ்ணு வாய்நாளுடையோன் மலிவானவர், வாய்நாளுடைய பிரம்மன் மலிவானர் அதிகமாகிய தேவர்கள் கோமான் முனிவோர் முதல் யாரும் இயம்பு வேதம் கூறாய் அமதாய் மொழி நூல்களும் ஆறாவதிலா கடலாசுரர் போரார் மறை வாயுரு வீதியின் வந்து கூடி நீ மார் அருளாய் என ஈசனை பாமாலைகளால் தொழுதே திரு நீராட்டரு மேனியர் தேனியர் கொன்றையோடும் நீரேர் தரு சானவி மாமதி காகோதர மாதுளை கூவிளை நேரோளம் விழா முதலார் சடை எம்பிரானே. அவன் என்ன சிவபெருமான் என்ன பண்ணாரு, அந்த கங்கையெல்லாம் தலையில வச்சுட்டு இருக்கிற சுவாமி சிவபெருமான் முருகனை கூப்பிட்டு போமார் இனி வேறது போதெனவே ஆர் அருள்வார் இவர்களுக்கு. இது தீத்தரு போர் வேலவ நீல கலாவி வருது நீடு பூலோகமுடைய அருலோகமும் நேரோர் நொடியே வருவோய் சுரசேனாபதியாய் அவனே உனை அன்பினோடும். சுப்பிரமணிய சுவாமியை சேனாதிபதியாக்கி தேவர்களுக்கு சேனாபதியாக்கி சூரபத்மனிடம் போர் செய்து வா போமாறு இனி வேறது போதெனவே யார் அருள்வார் அவர் ஈத்தரு போர்வேலவன் நீல கலாவி இவர்ந்து நீடு பூலோகமுடே அருலோகமும் நேரோர் நொடியை வருவோய் சுர சேனாபதியாய் அவனே உனை அன்பினோடும் காமாவர் சோம சமானன தாமார் மறு மார்த்தரு நீப சுதாமா எனவே துதியாது உழல் வஞ்சனேனை காவாய் அடிநாள் அசுரேசரையே சாடிய கூர்வடி வேலவா காரார்தர் காழியின் மேவிய தம்பிரானு பாடுறாரு. இந்த பாடல்ல கந்த புராண கருத்து முழுக்க வந்துடுறது.
இந்த பாடலிலும் கந்தபுராண கருத்தை முழுக்க கொடுத்திருக்கிறார் அருணகிரிநாதர். தொல் கிளைத்து புறப்பட்ட அந்த ஒரு வார்த்தையில கந்த புராணத்தை முழுக்க சுருக்கிறது அருணகிரிநாதர் மாதிரி வேற யாராலையும் முடியாது. இதையே அவங்க கந்தர் அனுபூதியை சொல்லும் போது வளைப்பட்ட கை மாதோடு மக்களினும் தலைப்பட்ட அழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவ தொடும் வேலவனேனா இந்த உரமும் கிரியும் சூரனாகிய உரம் படைத்த மனம் படைத்த மலை போன்ற மேனியுடைய சூரபத்மனுடைய உடலையும் தாரகாசுரன் என்கின்ற மலையையும் அந்த மகேந்திரபுரியை மறைத்து வந்த அந்த கிரௌஞ்ச பர்வதத்தையும் ஆணவம் கண்மம் மாயையாகிய இந்த மூன்று மலைகளையும் முருகப்பெருமானுடைய ஞான வேலானது தொலைத்த கருத்தினை இந்த பாடலிலே புகுத்தி அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். மேலும் பெண்கள் வசம் அழிந்து கண்களிலாக துன்பப்படுகின்ற துறவி போல முனிவர்களையும் மாற்றி அவர்களை எந்த நாள் வந்து நீ ரட்சிப்பாயே என்று கேட்கின்றவர்களே, மரக்கிளைகள் போல் மக்களும் சுற்றத்தாரும் போருக்கு வந்த சூரபத்மனையும் அவன் மார்பையும் கிரியும் மலையாக்கி கிரௌஞ்ச இத்தையும் அழித்த முருகப்பெருமானுடைய வேலை பற்றி பாடுகின்ற இந்த பாடல் கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல் கந்தனே துறந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை எந்த நாள் வந்து ரட்சிப்பையே அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சிறப்பான பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.